அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய அடுத்த 7 நாட்கள் 17/8/2024 முதல் அடுத்த 7 நாட்கள்ல மிகவும் வலுவாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆடி மாதத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நடத்த முடியாமல் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் கைகூடினாலும் அவற்றை நடத்த முடியாமல் தடையை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு அனைத்து தடைகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திருப்திகரமாக செய்து முடிப்பதோடு எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவிலான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் ஆவணி மாதத்தின் முதல் வாரத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சூரியன். சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் கூட மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் சூரியனின் அமைப்பு காரணமாக சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிச்சயமாக நிறைவாக உண்டு. அது மட்டுமல்லாது எந்த பணியை மேற்கொண்டாலும் திட்டமிட்டு செய்தாலும் கூட சில எதிர்பாராத குழப்பங்களும் சில அலைச்சல்களும் மகர ராசிக்காரர்கள் சற்று அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. சனி மற்றும் சூரியனின் பார்வை இந்த தருணத்தில் கிடைப்பது சில குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. எனவே இந்த வேளையில் மிக சிறிய வேலையாக இருந்தாலும் சிறிய பொறுப்புகளாக இருந்தாலும் அவற்றை நீங்களே தங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது மகர ராசிக்காரர்களுக்கு நற்பலனை கொடுக்கும். இல்லை என்றால் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்கும் போது அவர்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி செய்து முடிக்க முடியாத தடையை ஏற்படுத்துவதற்கான சூழலை உருவாக்கி விடுவார்கள். எனவே இதன் காரணமாக எதிர்பாராத சில குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே மிக பெரிய பொறுப்பாக இருந்தாலும் சரி, மிக சிறிய பொறுப்புகளாக இருந்தாலும் தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் நபரை முழுமையாக நம்பிவிட வேண்டாம். அப்படி நம்புவதால் தான் சில சிக்கல்களில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சனி மற்றும் சூரியனின் பார்வையானது தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. ராசியின் அதிபதி பாதசனியாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது. ஆனால் இந்த வேளையில் தொழில்துறையிலும் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் சற்று பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். ஒரே நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதத்தின் முதல் வாரத்தில் அக்ரசனியின் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான சந்தர்ப்பங்களும் பல்வேறு வகையான உத்தியோக ரீதியான முன்னேற்றங்களை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகமும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்ப்பதை விட அற்புதமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் சில பணிகளை சிறப்பாக செய்யக்கூடிய சூழல் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பு உருவாகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக பெரிய அளவில் கைகூடும். சந்திரனும் இந்த வேளையில் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். சந்திரனினுடைய அமைப்பு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் தோல்வி இல்லாமல் மந்தமான சூழ்நிலையை சந்திக்காமல் விறுவிறுப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிக விரைவில் நிச்சயமாக சந்திரனின் அமைப்பால் கிடைக்கும். ஆனால் சுக்கிரன் சூரியனுடன் இணைந்து அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கிறார். ஆனால் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். இன்னும் மிக சில வாரங்கள்ல குறிப்பாக இந்த வாரத்திற்கு பிறகு அவர் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடைகள் சந்திப்பதற்கான சூழல் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு. அதற்கு பிறகு 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக பூர்வ புண்ணிய அதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானமாகிய 9இல் நுழைய போகிறார். அங்கு அவர் நீச்சம் பெற போகிறாருங்க. அதை விட இந்த அஷ்டமம் சில நல்ல மாறுதல்களை நிச்சயமாக பெற்றுத்தரும். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் வியாபார ரீதியான சிறப்பான மாறுதல்களும் பல்வேறு வகையான அனுகூலமான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. வித்யாகாரகரான புதன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தின் பலன்களை நல்கக்கூடிய அமைப்பில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7இல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முறையில் நல்ல வாய்ப்புகளை திடீரென சந்திப்பதற்கான யோகமும் அடுத்தடுத்து நல்ல செய்திகளுக்கான வாய்ப்பு நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்குகிறார் வித்யாகாரகரான புதன். இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு அவை அனைத்தும் தெளியக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத் தருகிறார். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திலும் கேது 9ஆம் இடத்திலும் நிலை கொண்டிருக்கின்றனர். நிழல் கிரகங்கள் உச்சபட்ச நன்மையை நல்கக்கூடிய அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன மகர ராசிக்காரர்களுக்கு. எனவே எவ்வளவு பெரிய காரியங்கள் சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் நிழல் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஆற்றலால் தெள்ள தெளிவாக செய்து முடித்து அதனுடைய பலனை நிறைவாக பெறலாங்க. நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மோட்சக்காரகரான கேது மற்றும் ராகுவின் அமைப்பால் உண்டு. சிறிய முயற்சியாக இருந்தாலும் கூட அவற்றில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இரு கிரகநிலைகளும் பஞ்சமஸ்தானத்தை வெளிப்படுத்துவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக இருந்து வந்த பல சிக்கல்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். ஆவணி மாதம் துவங்கி இருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு மங்கள யோகம் விரைவாக கிடைப்பதால் அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் மிக விரைவில் ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து ஊனரோக சத்திரஸ்தானத்தில் நுழைய போகிறார். அதுவும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே பஞ்சமஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த சில வாரங்களில் நிச்சயம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய பல நல்ல காரியங்கள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க இயலாத சூழ்நிலை தற்போது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல காரியங்கள் நீங்கள் நினைப்பதை விட நற்செய்தியாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக உண்டு என்று சொல்லிவிடலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி நிச்சயம் இந்த வாரத்தில் நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மகர ராசிக்காரர்களை நிச்சயமாக தேடி வரும்.